வணக்கம் சிம்மராசி நேயர்களே. சிம்மராசி அதாவது சூரியன் ஆளும் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனை போல இவங்களோட மனசு சூடா, கம்பீரமா, தன்னம்பிக்கையா இருக்கும். எங்க போனாலும் ஒரு ஒளி மாதிரி பிரகாசமா தருவாங்க. ஆனா அந்த ஒளிக்குள்ள இருக்கும் நிழலை யாரும் காண மாட்டாங்க. அதுதான் இவரோட ரகசியம்னு சொல்லலாம். இரவு நேரத்துல தனியா இருந்தாதான் அந்த மனசு நிழல் வெளிச்சம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்காரங்க வெளியில கடுமையா பெருமையா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள மெலிந்த மனது. யாராச்சும் நம்பிச்சா முழுசா நம்புவாங்க. ஆனா ஒருத்தவங்கள வஞ்சிச்சா அதுவே பின் நம்ம சிம்ம ராசிக்காரன் மனசு திரும்ப திறக்காது. அந்த நம்பிக்கை உடைந்தா அவர்கள் அன்பும் உடைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. இவங்களோட நம்பிக்கைய நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. அது அவங்களுக்கே ஒரு உயிர் மாதிரின்னு சொல்லலாம். ஒருத்தரை நம்பினா அவரோட நிழல் போல பின்தொடருவாங்க. எந்த சூழ்நிலையிலையும் கை விடவே மாட்டாங்க. ஆனா அந்த நம்பிக்கை துரோகம் ஆனா இந்த சிம்ம ராசிக்காரங்க சூரியனை மாதிரி வெளிச்சம் குறையும்னு சொல்லலாம். ஆனா அவங்களே இந்த இருளை வெளிச்சமாக்கிடுவாங்க. சிம்ம ராசிக்காரங்க உடம்போட வாழ மாட்டாங்க, இதயத்தோட வாழுவாங்க. ஆனா அவர்கள் கண்ணிலேயே பேசுவாங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு பார்வை போதும் மனசு பிடிச்சிடுவாங்க. அவங்களோட அன்பு சாதாரணமானது கிடையவே கிடையாது. அது சூரியன் கதிரி மாதிரி திடமானது. ஒரு முறை யாராவது நேசிச்சிட்டாங்கன்னா அந்த அன்பு காலம் முழுக்க நீடிக்கும். அதுக்காக தியாகம் செய்வாங்க, துன்பத்தையும் சிரிச்சே தாங்குவாங்கன்னு கூட சொல்லலாம். நம்பிக்கை இவங்களோட வாழ்க்கையில மூச்சுன்னு சொல்லலாம். நம்பிக்கை இருந்தா சிம்மராசிக்காரங்க உலகத்தையே வென்றுவாங்க. நம்பிக்கை போச்சா அந்த உலகமே கரைந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இவங்களோட நம்பிக்கை ஒரு புனித மாதிரி, அதை உடைக்கவே கூடாது. அதாவது இவங்க இரவு நேரத்துல யாருக்கிட்டையுமே மனசு விட்டு பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. என்னை யாராவது புரிஞ்சிருக்காங்களா இப்படி தங்களை கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்களுக்குள்ளேயே. ஆனா வெளியில ஒரு கம்பீரமும் யாருக்கும் அந்த உள்ளுணர்வை காட்டவே மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்க எப்போதுமே லீடர் மாதிரி இருப்பாங்க. ஆனா அந்த லீடர்ஷிப் ஒரு முகமூடி அல்ல, அது அவங்களோட ஒரு இயல்புன்னு சொல்லலாம். எவருக்கும் துன்பம் வரக்கூடாது என்பதற்காகவே தாமே துன்பத்தை தாங்கிக் கொள்வாங்க. இரவு நேரத்துல அந்த நெஞ்சம் வெடிச்சாலும் பகலில் சிரிச்ச முகம்தான் காண்பாங்க. இவங்க ஒவ்வொரு உறவையும் ஒரு கலப்படம் மாதிரி உருவாக்குவாங்க. யாரையாவது நேசிச்சாங்கன்னா அந்த நேசம் பொறாமை இல்லாத ஒரு பேரன்பா தான் இருக்கும். ஆனா அந்த அன்பை யாராவது புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஆழமா இருக்கும்னு கூட சொல்லலாம். அதனாலதான் சிம்ம ராசிக்காரங்க காதல்ல சிம்மத்தன்மை, கடுமை, காத்தல், பெருமை, ஆனால் உள்ளுக்குள்ள மென்மை. நம்பிக்கை தான் இவங்களோட உயிர். ஒரு தடவை நம்புனாங்கன்னா எப்பவுமே நம்புவாங்க. ஒரு தடவை சந்தேகம்னு வந்துட்டா மறந்துடுவாங்க. அந்த வரி சிம்ம ராசிக்கே பொருந்தும்னு சொல்லலாம். ராசிக்காரங்களே இந்த ராசிக்குள்ள பூர்வ புண்ணியம் மிகுந்தவர்கள். மகம், பூரம், உத்திரம் இதுதான் இவங்களோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரே கம்பீரம், ஆனா மனசு குழந்தை மாதிரி. யாராவது அழுதா அவங்களுக்கு மனசு உடைஞ்சு போயிரும். ஆனா அதை காட்ட மாட்டாங்க. இரவு நேரத்துல சிம்ம ராசிக்காரங்க ஒருத்தரா இருந்தா, அதாவது அவங்க மனசு நினைவுகளோட பேசும். பழைய அன்பு, பழைய நம்பிக்கை, பழைய துரோகம் எல்லாம் ஒரு பிம்பம் மாதிரி தோன்றும். ஆனா அந்த நினைவுகளோட இவர்களோட வலிமை அதை இவர்களை கட்டி நிக்க வைக்கும். நம்பிக்கை உடைந்த அனுபவம் இவங்களுக்கு கடினம். ஆனா அதிலிருந்து இவங்க வலிமை பெற்றுருவாங்க. ஒருவர் துரோகம் செஞ்சா அந்த வலி அவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். அந்த பாடம் தான் அவங்களை இன்னும் பிரகாசமாக்கும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் வந்தா அந்த மனிதனோட உலகமே மாறிடும். அவங்க கொடுக்கும் அன்பு ஒரு முறை கிடைச்சா மீண்டும் வேற யாரிடமும் கிடைக்காத அளவுக்கு அந்த அன்பை வந்து கொட்டி தீப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த அன்பை தகுதி இல்லாதவர் உடைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த சிம்மத்தின் மனசு கல்லா மாறும். நம்பிக்கை இவங்களுக்கு தெய்வம். ஆனா இந்த பேச்சை யாருக்கும் கொடுக்க கூடாது. இது சிம்ம ராசிக்காரங்க மனதின் ரகசியம். வெளியில் அவர்களை கண்டால் சிங்க மாதிரி, ஆனா உள்ள ஒரு குழந்தை மாதிரி. நட்சத்திரங்கள் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க பிரகாசிக்க பிறந்தவர்கள், ஆனா உங்க ஒளி யாருக்கும் எளிதா கொடுக்காதீங்கன்னு சொல்றோம். அதனாலதான் இந்த இரவு நேர உரைய உங்களுக்கு சொல்றேன். இதை பகிரவும் கூடாது. நம்பிக்கை போல இதை என்னைக்குமே பாதுகாத்து வைக்கணும். சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே சூரியனோட பிரகாசம், இதயத்தின் தைரியம், நம்பிக்கையின் உயிர், அன்பின் ஆழம், துரோகத்தின் தாங்கல். ஆனா இது வந்து எழும் ஆற்றல் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரை எப்பொழுதுமே மன அழுத்தம், நம்பிக்கை, காதல் இதெல்லாம் வந்து ரெண்டாம் பாகம்தான். அவங்கள பொறுத்தவரையும் எப்பொழுதுமே வந்து ஒரு ரகசியமா வச்சுட்டே இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு மேடை மாதிரி. வெளியில் எல்லாருக்கும் அவங்கள பார்ப்பாங்க, பாராட்டுவாங்க. ஆனா அவங்களோட உண்மையான உணர்ச்சி அந்த மேடைக்கு பின்னால் தான் இருக்கும். அந்த பின்னணியில் தான் அவங்களோட நம்பிக்கை, வலி, நினைவுகள், ஆசை, பயங்கள் எல்லாமே இருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கே தெரியாது சில சமயம் நான் ஏன் இவ்வளவு நம்புறேன் மற்றவங்கள அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவங்கள நம்பி அவங்க அவங்கள ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து அவங்களால வெளியே வரவே முடியாது. ரொம்ப கடுமையா கல்லு மாதிரி ஆயிடுவாங்கன்னு கூட சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க ஒரு உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை முழுக்க அந்த ஒருத்தருக்காக தான் சுற்றி தான் தெரிவாங்க. அவங்களோட அன்பு ஒரு சிம்மத்தின் கர்ஜனை மாதிரி பலிக்கும். ஆனா அதே நேரத்துல ஒரு சின்ன குட்டி சிங்கத்தின் நேச மாதிரி மென்மையானதுன்னு கூட சொல்லலாம். இவங்களை யாராவது பிரியும் போது அந்த பிரிவை கூட அவங்களுக்கு ஒரு பாடமாகத்தான் இருக்கும். அந்த வலியும் பெருமையோட தாங்கக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்கு. என்னோட இதயம் உடைஞ்சாலும் என் கம்பீரம் உடையக்கூடாது, இதுதான் இவங்களோட மனப்பேச்சுன்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? அவங்க ஒருவரை மன்னிக்க முடியும், ஆனா மறக்கவே முடியாது. அவங்களோட மனசுல ஒவ்வொரு நினைவும் தீண்டாமலே இருக்கும். அதனாலதான் இரவு நேரத்துல நினைவுகள் வந்து மனதை பிடித்து கொள்கிறது. பழைய முகங்கள், பழைய சிரிப்பு, பழைய துரோகங்கள் இவை எல்லாத்தையும் மனசுல சத்தமில்லாம அமைதியிலே பேசிக்கிட்டு இருப்பாங்க மனசோட. சில நேரம் அவங்கள தங்களை பற்றி கோவப்படுவாங்க. நான் ஏன் இவ்வளவு நம்புனேன், நான் ஏன் இந்த இவங்களுக்கு இதயத்தை கொடுத்தேன். ஆனா அடுத்த நொடி அந்த வழியிலிருந்து வலிமை பெறுவாங்க. அதுதான் சிம்மராசிக்காரங்களுக்கான வித்தியாசம்னு சொல்லலாம். இப்போ நட்சத்திரப்படி இவங்களுக்கு மிகுந்த குணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரிய கதிரி மாதிரி இருக்கும். உஷ்ணம் கொடுப்பது, ஆனால் எரிச்சல் இல்லாமல் வெளிச்சம் தருவது.
மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுயமரியாதை அதிகமா எதிர்பார்ப்பாங்க. தங்கள் வழியில் நடப்பவர்கள்னு கூட சொல்லலாம். பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க அன்பு மிகுந்தவர்கள், தியாக மனசு கொண்டவர்கள். உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க கம்பீரமாவும் இருப்பாங்க. அறிவு கருணை இரண்டையும் சேர்ந்தவர்கள்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரங்க மனசு திறக்கிறது கடினம். ஆனா ஒரு முறை திறந்துச்சு அப்படின்னா அந்த மனசு யாருக்காவது ஒரு உலகம் தரும்னு சொல்லலாம். அவங்களோட பாசம், கவனம், கவலை எல்லாமே ஒரு உயிர் மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக யாராவது துரோகம் மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா அவங்க முழுசா மாறி விடுவாங்க. அந்த காயம் ஆறினாலும் கண்ணுக்கு தெரியாத ஒரு புண்ணு வந்து மனசுல இருந்து விடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களோட நம்பிக்கை உடைஞ்ச பிறகுதான் அவங்களோட சிரிப்பும் மாறிடும். பழைய சிரிப்போடு சேர்ந்து வலியும் வரும். ஆனா அதையும் யாருக்கும் காட்ட மாட்டாங்க. அவங்களோட வலி அவங்களுக்கே தெரியும் ரகசியம். எப்பொழுதுமே அவங்க வலியை வந்து அவங்க இரவு நேரத்துல என்னைக்குமே யாருக்கிட்டையுமே காட்டக்கூடாது. அவங்களோட சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் இரவு நேரங்களில் வெளியே காட்டாமலும் மற்றவங்களுக்கு கொடுக்காமலும் இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லி இந்த ஜோதிடம் சொல்லுது. சில நேரம் இவங்களுக்கே தங்களை புரிஞ்சுக்க முடியாது. மனசு ஒரு பக்கம் வலி சொல்லும், மூளை ஒரு பக்கம் நீங்க வலிமையானவர்கள்னு நினைவூட்டும். இந்த நேரத்துல இவங்க இரண்டு குரலும் கலந்தாதான் அவங்களோட ஆன்மா அமைதியாகும். சிம்ம ராசிக்காரங்க ஒரு பாசத்துக்கு, ஒரு நம்பிக்கைக்கு எல்லாவற்றிற்கும் தியாகம் செய்வாங்க. ஆனா அந்த நம்பிக்கை போயிருச்சு அப்படின்னா அந்த இதயத்தை ஒரு புது சுவர் கட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த சுவருக்குள்ள யாருமே வர முடியாது. அதுக்கப்புறம் சிம்மம் ஒருத்தரா வாழணும், வலிமையாகவும் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதும் வாழ்க்கையில நன்மை மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியோட காதல் அப்படின்னு வந்துட்டோம்னா அது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அது வந்து ஒரு பேரரசு மாதிரி. அதுல ஒரு பேரரசி அல்லது பேரரசர் மாதிரி ஒருத்தர் மட்டுமே இடம் பெறுவார். அவர்கள் காதலிப்பது ஒரு ஆர்வமோடு தொடங்காது, ஒரு உணர்வாகத்தான் ஆரம்பிக்கும். அவர்களோட இதயம் ஒவ்வொரு உணர்வையும் உண்மை என நம்பிக்கிட்டே இருக்கும். அவங்கள நேசிக்கிற ஒருத்தருக்கு எல்லாத்தையும் தந்து விடுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களை கவலை, அன்பு, கவனிப்பு, பாதுகாப்பு எல்லாமே தெரியும். நீ சிரிக்கணும், உனக்கு துன்பம் வரக்கூடாது, இதுதான் இவங்களோட காதலோட அடிப்படையா இருக்கும். ஆனா அதுக்கு பின்னால இருக்கும் வலி வந்து யார்கிட்டையும் காட்ட மாட்டாங்க. சிம்ம ராசிக்காரங்க அன்பு கொடுப்பது சூரிய வெளிச்சம் கொடுப்பது மாதிரி எல்லோருக்கும் இலவசம்னு சொல்லலாம். ஆனா யாராவது நெருக்கமா வந்தாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே இருக்கும்னு சொல்லலாம். அவங்க நேசிச்ச ஒருத்தரை யாராவது திட்டிட்டாங்கனாலோ யாருக்காவது கோவப்பட்டுட்டாங்க அப்படின்னாலோ இவங்கனால வந்து தாங்கிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த சிம்ம ராசிக்காரருக்கு ஒரு சூரிய கிரகணம் வரும். அந்த இதயம் வந்து அப்படியே இருட்டான மாதிரி ஆகி அந்த இருளுக்குள்ள ஒரு புதிய ஒளி உருவாகிற மாதிரி வந்து அவங்க கிட்ட இருந்து அவங்க அவங்கள காப்பாத்திடுவாங்க. அன்பில் துரோகம் இவங்களுக்கு பெரிய காயன்னு கூட சொல்லலாம். ஆனா அந்த காயம் அவங்கள உடைக்காது. அது அவர்களை வந்து வலிமையாக்க தான் செய்யும். ஒரு நாள் அவங்கள அந்த வலியை நினைத்து பார்த்தாலும் சிரிப்பாங்க. இதுவே எனக்கு பாடம்னு சொல்லுவாங்க. அவங்க மன்னிப்பாங்க, ஆனா மறக்க மாட்டாங்க. மன்னிப்பு இவங்களோட குணம், ஆனா நினைவு இவங்களோட அடையாளம். அந்த நினைவுகளை தான் இந்த இரவு நேரத்துல மனசுக்குள்ள பேசும் குரல்னு அப்படின்னு சொல்றோம். அவங்களோட காதல் ஒரு தியாகம் மாதிரி. யாராவது துன்படுத்துனாங்க அப்படின்னா அவங்களோட தங்களோட மகிழ்ச்சியை விட்டுருவாங்க. நீ நலமா இருந்தா போதும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த வார்த்தை சொல்லும்போது அவங்களோட இதயம் உடைஞ்சு போயிரும். சிம்மராசிக்காரங்களோட பொறுத்தவரையும் எப்பொழுதும் அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் மூலியமா நாங்க வாழ்த்துறோம்.